லால் சலாம் தேர் திருவிழா சூப்பராக பேரே அந்த இது வந்து ரொம்ப எல்லாருக்கும் ஒரு உணர்வுபூர்வமாக கனெக்ட் ஆகுதுங்க. லால் சலாம் தேர் திருவிழா சொல்லும்போதே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றம். அதாவது இந்த லால் சலாம் படம் வந்து உலகம் எங்கும் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது இல்லையா? இன்னைக்கு வியாழக்கிழமை 4 மணி அளவில் வேலூரில் இருக்கிற அலங்கார் திரையரங்கில் ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த தகவல் வந்திருக்கு. ரொம்ப சூப்பரான முறையில் கட் அவுட்டுகள் வைத்து, அபிஷேகங்கள் செய்து, ஆராதனைகள் செய்து அந்த நிகழ்வெல்லாம் நடைபெற போகுது அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. 4 மணி அளவில் அவங்க அந்த நிகழ்வை முன்னெடுக்கிறாங்க வேலூர் அலங்கார் திரையரங்கில். அந்த பகுதியில் இருக்கிற நண்பர்கள் அந்த இடத்துக்கு சென்று நீங்கள் அந்த நிகழ்வை தரிசிக்கலாம், கொண்டாடலாம். இன்னும் நிறைய அப்டேட்டுகள் வந்துகிட்டு இருக்கு நண்பர்களே. எல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். இன்னும் 2 நாட்கள் கொண்டாட்டம். இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடையணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தினுடைய கண்டென்ட் ரொம்ப அற்புதமான விஷயம். இன்னொன்று, இந்த படத்தினுடைய இயக்குனர் நம்ம பொண்ணுங்க, நம்ம பொண்ணு ஜெயிக்கணும். அதை ஜெயிக்கும் போது தலைவருடைய கண்கள்லேருந்து அந்த ஆனந்த கண்ணீர் வருது இல்லையா, அதெல்லாம் நம்ம பார்க்கணும். தலைவர் படம், தலைவர் பொண்ணு படம் சூப்பராக இருக்கும்.